என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் ஒரு விஷயத்தை பேசுவோம். முடக்கு நிறைய பேசுவாங்க. முடக்கு ராசியில் பிறந்திருக்கீங்க, முடக்கால தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குது, உங்களை வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் நிறைய தோல்விகள் வருவதற்கு காரணமும் உங்களுக்கு முடக்கு ராசி வேலை செய்யுது, முடக்கு ராசி நட்சத்திரம் வேலை செய்யுது. இப்படி நிறைய நம்ம ஜாதகத்தில் ஜோதிடத்தை பற்றி நம்ம பார்த்துருப்போம், பேசியிருப்போம். இது எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக நிறைய சொல்லுவாங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி, இதற்கெல்லாம் ஏதாவது மருந்து இருக்கா அப்படிங்கிறது. ஏன்னா இந்த கால் வலி என்பது எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயம்தான். நீங்கள் காலையில் எந்திரிச்சு வாக்கிங் நடக்கிறது, மலையேறி இறைவனை வழிபாடு செய்வது, கோவில் ஆலயங்களுக்கு பாத யாத்திரை செல்வது, அதே மாதிரி சிவ ஆலயங்களில் கிரிவலம் செல்வது, இதெல்லாம் வலி வலி வேதனையோடு தானே போகிறோம். அப்படி போனாலே அது சனிக்கு பரிகாரம், கர்ம வினைகளை குறைப்பதற்கான பரிகார நிலை. இதனால நமக்கு நிறைய பரிகாரம் ஆகும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய முடக்கு, அந்த முடக்கிலிருந்து நம்ம வெளிவருவதற்கான வாய்ப்பை எப்படி தேடி பிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, முடக்கத்தான்னு நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நிறைய யூடியூப்லேயும் பேசுகிறாங்க. இது எங்கள் அம்மாவுடைய அம்மா அம்மாச்சி அவங்க வந்து நிறைய பேருக்கு இந்த கண்ணுக்கு மருந்து வைப்பாங்க, நிறைய பச்சளை எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையில அப்போ இந்த முடக்கத்தானை பற்றி ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முடக்குகளை நீக்கக்கூடிய வலிமை பெற்றது இந்த முடக்கத்தான் கீரை. இந்த முடக்கத்தான் கீரையை சூப்பு வச்சு குடித்தாலோ அல்லது முடக்கத்தான் கீரையை அடிக்கடி நம்ம உணவுகளில் பயன்படுத்தி கொண்டாலோ தேவையற்ற நீர்கள் வெளியாகும். நம்ம வீட்டில் நம்முடைய உடம்பு, நம்ம உடல் சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் பாதுகாப்பாக இருக்கும். அதற்கான ஒரு நீண்ட நாள் வாழக்கூடிய வாய்ப்பை, அந்த நோயினுடைய கடுமையை குறைக்கும்னு சொல்லுவாங்க. இதை விட ஒருபடி மேலே போய் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த முடக்கத்தான் கீரை எடுத்து அதை அரைச்சி அந்த இலைகளை பிடுங்கி அதை அரைச்சிருவாங்க. அரைச்சி சட்னி மாதிரி பண்ணி அதுவோட இப்போ ஒரு நண்பர் கூட இதை அழகாக பேசியிருந்தார். நான் யூடியூப்பில் பார்த்தேன், ஒரு வைத்தியர் அருமையாக பேசியிருந்தார். இந்த கருத்தை தான் சொல்லியிருந்தார், அழகாக சொல்லியிருந்தார். நம்ம என்னடா நம்ம அம்மாச்சி காலத்தில் அந்த காலத்தில் கேட்ட கருத்தை இவர் அற்புதமாக சொல்கிறாரேன்னு பார்த்தேன். அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கணும் நம்ம அவருக்கு அந்த நேரத்தில். அந்த முடக்கத்தான் கீரையோட பசுமாட்டினுடைய அந்த கோமயத்திற்கு நல்ல பவர் உண்டு. பசுமாட்டு கோமயம், பசுமாட்டு சாணம், பசுமாட்டு நெய், மஞ்சள் பொடி எல்லாமே கலந்துக்கலாம். கலந்து இதுகளை நம்ம வீட்டில் நெகட்டிவான சக்தியில் இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் வீட்டை சுற்றி தெளிக்கலாம். நம்ம ஒரு இடம் நமக்கு பாசிட்டிவாக இல்லை, அந்த இடத்துக்கு போகும்போதெல்லாம் வைப்ரேஷன் ஒரு மாதிரியாக இருக்குன்னா அந்த இடம் முழுவதும் தெளிச்சு விடலாம். அந்த முடக்குகளை நீக்கக்கூடிய தன்மை இந்த முடக்கத்தான் கீரைக்கு உண்டு அப்படிம்பாங்க. முடக்கு அத்தான், முடக்குகளை அறவே ஒழிக்கக்கூடிய தன்மையும் பக்குவமும் இந்த முடக்கத்தான் கீரைக்கு உண்டு அப்படிம்பாங்க. அப்போ உடலுக்கு மட்டுமா, அது உள்ளேயே சாப்பிட்றோமே, அது எவ்வளோ பெரிய அருமருந்து. அப்போ அதை வீட்டில் தொளிச்சு விடும்போது அந்த கீரைகளை எடுத்து அந்த சாறில் கலந்து அதை சட்டி மாதிரி அரைச்சி கூட அதை கலக்கலாம். கலந்து இந்த கோமயம், மாட்டுச்சாணம், பசுமாட்டு நெய், பசும் பால், பசும் தயிர், இதெல்லாம் சேர்ந்தானே கோமயம் வருது. பசுமாட்டு சாணம், பசும் பால், இதெல்லாம் த இதோடு சேர்த்து இந்த முடக்கத்தான் கீரையை கலந்து வீடு முழுவதும் தெளிக்கும்போது அந்த இடங்களில் இருக்கக்கூடிய நெகட்டிவான வைப்ரேஷன் வெளியாயிருது. அப்போ அந்த இடம் புனிதமாகுது, அந்த இடம் சிறப்பாக இருக்குது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கடுமைகள் குறையுது, கஷ்டங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செஞ்சு பார்க்கலாம். இது நிறைய யூடியூப்பில் நண்பர்கள் பேசுகிறாங்க. அந்த கீரைக்கு அந்த ஒரு அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை வெளியாக்கக்கூடிய ஒரு பவரும் இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி. ஒரு ரூபாயில வரல இந்த நேரத்தை எவர போகிறோம்.